அவங்களுக்கு வந்து மெமரி, ஞாபக சக்தி குறைஞ்சி போகிறது, தொடர்ச்சியாக பேச முடியாமல் அவங்க வந்து சம்பந்தம் இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் சேர்ந்தது தான் டிமென்ஷியா அப்படின்னு சொல்கிறது. நிறைய வயசாகும் பொழுது நிறைய பேருக்கு வந்து டிமென்ஷியா தன்னாலேயே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் சில வகையான கரெக்டபிள் டிமென்ஷியாலாம் இருக்குது. இந்த நார்மல் ப்ரெஷர் ஹைட்ரோகெஃபாலஸ்னு ஒன்று வயசானவங்களுக்கு வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிமென்ஷியா, அதாவது வந்து அவங்க மாற்றி மாற்றி பேசுவாங்க. ரெண்டாவது வந்து யூரின் போக முடிய யூரின் வந்து தன்னறியாமல் போயிடுறது, யூரினரி இன்கான்டினன்ஸ், நடக்க முடியாமல் படுத்தபடியே இருப்பாங்க. படுத்தபடியே தன்னையே தன்னை அறியாமல் ஏதாவது பேசிக்கிட்டு, இந்த சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கின்னு யூரின் தான் அங்கேயே வந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய முதியோர்களை வந்து கவனிக்காமல் விட்டுறாங்க. பட் அவங்களுக்கு இருக்கிற வியாதி வந்து நார்மல் ப்ரெஷர் ஹைட்ரோகெஃபாலஸ்ன்றது ஃபுல்லாகவுமே கரெக்ட் பண்ணக்கூடிய வியாதி. அது இல்லாமல் சில வகையான டிமென்ஷியாலாம் வயசாகும் போது வர்றது, அதெல்லாம் மருந்துகள் மூலமாக கரெக்ட் பண்ணக்கூடிய வியாதிகள் இருக்குது. இது மோஸ்ட்லி வயசானவங்களுக்கு வர்றது தான் இந்த டிமென்ஷியா. சில வகையான வியாதிகளில் யங்கர் ஏஜ்லேயுமே வரலாம். அது வந்து அந்த வியாதியுடைய தன்மையை பொறுத்து மாறும்.